இங்கே பாருங்க, நம்ம அந்த மலைக்கு தான் போக போகிறோங்க. பாருங்க, நம்மளுக்கு வந்துட்டு பால் கிடச்சிருக்கு. இந்த ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு இதுன்னாங்க. ஏன்னா வந்துட்டு இப்போ நம்ம அபிஷேகம் பண்ணுறதுக்கு அந்த பாலை நம்ம கொண்டு போக போகிறோம். அந்த ஐயா தான் வந்து கொண்டு போவார். இப்போ நம்மளுக்கு அந்த அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டு அபிஷேக பாலோட நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இதுதான் நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆர்ச்சே செம்ம சூப்பராக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கெட்டி மல்லீஸ்வரர் ஆலயம் சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுட்டு பாண்டவர்கள் வனவாசம் செய்த ஸ்தலம், அர்ஜுனவம் செய்த ஸ்தலம்னு சொல்லிட்டு அவங்களோட சிறப்புகள்லாம் வந்து போர்டில் போட்டிருக்காங்க.
ஒரு பாட்டில் எவ்வளோங்க ஐயா? இருபது ரூபாய்ங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு வாட்டர் can வாங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட இங்கே வாங்கிக்கலாம். நம்ம ஐயா வந்துட்டு இங்கே வாட்டர் can sales பண்ணிட்டு இருக்காரு.
ஸ்டார்டிங் பாயிண்ட்ல ஒரு அழகான கல் இருக்குங்க. இதில் வந்துட்டு சூடத்தை வந்துட்டு ஏற்றிட்டு இதை வந்து நல்லா வேண்டிக்கிட்டு தான் வந்துட்டு இந்த பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணுமா. நம்மளும் அதே மாதிரி சூடத்தை ஏற்றியாச்சு. இப்போ நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ரொம்ப பொறுமையாக போகலாம் வாங்க. தூக்கி விடுங்க குழந்தைய.
லைக் பண்ணுங்க.
ஏய், எனக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கிறதுக்காக கீழே ஸ்டெப்ஸ் அவங்களே பாறையில் கட் பண்ணியிருக்காங்க. வித் நம்ம பிடிச்சி போகிறதுக்காண்டி சைடில் கம்பியும் போட்டிருக்காங்க.